பள்ளி வளர்ச்சிக்கு தலைமை ஆசிரியரின் முன்னெடுப்புகள். திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து 35 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வன்னிக்கொனேந்தல் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கடந்த 27/1/2022 அன்று பணி மாறுதல் பெற்று தலைமை ஆசிரியராக பணியேற்றேன். அடிப்படை வசதிகள் இன்றி இருந்த பள்ளியில் பல முன்னெடுப்புகள் எடுத்தேன். 13 ஏக்கர் இடம் சுத்தம் செய்யப்பட்டு உள்ளே இருந்த மரங்கள் வெளியே தெரியும்படி செய்யப்பட்டது. துண்டு பிரசுரங்கள் மூலம் கிராமங்களுக்கு சென்றதில் 2022 ஜூன் மாதம் 130 மாணவர்கள் கூடுதல் சேர்க்கை. விளையாட்டு பயிற்சிகள் வழங்கப்பட்டது. யோகா, ஸ்கவுட், கைட், JRC துவங்கப்பட்டது. பசுமை படை ஆரம்பிக்கப்பட்டது. முன்னாள் மாணவர்கள் மூலம் பள்ளி கழிப்பறைகள் சரி செய்யப்பட்டது. அடிப்படை திறன்கள் மெல்ல கற்கும் மாணவர்களுக்கு தமிழ்நாடு அறக்கட்டளை மூலம் சிறப்பு ஆசிரியர்கள் இருவர் நியமிக்கப்பட்டனர். கல்வி வளர்ச்சி நாள், அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களை கௌரவித்தல் மற்றும் பரிசுகள் வழங்குதல், பல்வேறு விழாக்கள் கொண்டாடப்படுகிறது. பொங்கல், குழந்தைகள் தினம், விளையாட்டு விழா, ஆண்டு விழா தொடர்ந்து அதிக தேர்ச்சி சதவீதம், பசுமை பள்ளி விருது, சிறந்த பள்ளி தலைமை ஆசிரியருக்கான அண்ணா தலைமைத்துவ விருது மூலம் 10 லட்சம் ரூபாய் பள்ளி வளர்ச்சிக்காக பெறப்பட்டது. பள்ளியில் தற்போது சோலார் பேனல், சோலார் பம்ப், 3 வகை தோட்டங்கள் ஏற்படுத்தப்பட்டு பசுமை பள்ளியாக எல்லா வசதிகளுடன் ஒரு தலை சிறந்த அரசு பள்ளியாக செயல்படுகிறது.